கடைசியை எங்கள் ஐயா பசமுன்னு முத்துராமலிங்க தேவர் இப்போல்லாம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க அனைத்து சாதி மக்களோட இணக்கமாக போகணும் அப்படின்னு இணக்கமாக தான் போய்கிட்டுருக்கோம் அதில் எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை ஆனால் எங்களை ஏற்றுக்கிட மாட்டாங்கங்கிறது எனக்கு தெரியும் குறிப்பாக எங்கள் பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தை ஏற்றுக்கிட மாட்டாங்க சாதி பார்ப்பவன் சண்டாளனார் எங்கள் ஐயா முத்துராமலிங்க தேவர் தாழ்த்தப்பட்டவனே தாக்கவன் என் நெஞ்ச பிளந்து ரத்தத்துக்கு குடிப்பதற்கு சமன் சொன்னார் சாதியை சிந்தனை கொண்டவன் அரசியலுக்கு வந்தால் நாடு நாசமாகுன்னு சொன்னார் உழுதவனுக்கு நெலம் சொந்தன்னு சொன்னார் அவரையே சாதி வெறியன்னு சொல்லி அசிங்க அசிங்கமா பேஸ்புக் வலைதளங்கள்ல போட்டு அப்பேற்பட்டவன் என்னையும் ஏத்துக்கிடுவானா அதனால எங்க ஐயா தெய்வமா இருக்கிறதுனால எங்க ஐயாவை பத்தியும் இந்த இனத்தை பத்தியும் எவன் ஒருவன் தவறா பேசுறான் அவன் அழிந்து போவான் இந்த செந்தில் மிக கேவலமான முறையில் தேசிய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் எங்களது ஐயா முத்ராமலிங்க தேவரையும் மிகவும் இழிவாக பேசினான் அவனை பேசினவன நிறைய வலைதளங்கள்ல எல்லாரும் சொன்னாங்க ஏன்னா அவனை விடக்கூடாதுன்னு என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது அவனை விடக்கூடாதுன்னு அந்த ஒட்டுமொத்த சமூகமும் எனக்கு வந்து போன் எனக்கு போன் பண்ணுது ஆனா என்ன ஆனாலும் பிரச்சனை கிடையாது அவனை செந்தியில விடக்கூடாதுன்னு அப்படின்னு நான் தான் சொன்னேன் பழைய காலம் இல்லடா சட்ட அவனுக்கு சாதகமா இருக்கு பேனாவை எடுக்கும் அறுபது ரூபாய் யாரும் எடுக்க வேண்டாம் பேனாவை எடுக்கும்பா பேனா பேனாவின் முனை ஆயுதம் அதை வச்சு நம்ம வந்து ஃபைட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சென்னை உயர் நீதிமன்ற கிளை மதுரையில நாங்க தாக்கல் பண்ணோம் வழக்கு தாக்கல் பண்ணோம் அந்த வழக்கு தாக்கல் பண்ணும்போது போது அதை சொன்னா யாரு அந்த செந்தில் சொன்னா சண்டைக்கு கூப்பிட்டான் அவன் என்னதான் சண்டைக்கு கூப்பிட்டான் அது நல்லா தெரியும் அந்த அதுல நீங்க பேச்சிலே பாருங்க அவன் சண்டைக்கு என்னிதான் கூப்பிட்டான் வாடா பாப்பு வாடா பாப்பா அறுபத்தஞ்சு நாள் எழுபது நாள் ஆயிட்டு இந்த அவன் குடும்பத்தையே பார்க்க அவனால வர முடியல அவனை ஓட விட்டு பாருங்க அருவா எடுக்கல கத்தி எடுக்கல பேனாவை எடுத்தேன் அவனை ஓட விட்ட மத்தியில அவன் பொண்டாட்டி பிள்ளைய பார்க்க முடியல பார்த்தீங்களா பொங்கலுக்கு அவனால வீட்டுல போய் இருக்க முடிஞ்சுதா அதனால சொல்றேன் சட்டத்தை நாம வந்து எப்படின்னா கரெக்டா அணுகணும் சட்டம் அவங்களுக்கு மட்டும்தான் இல்ல நமக்கும் தான் சட்டம் அதை கரெக்டா அணுகணும் கரெக்டா அணுகுன இன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு மதுரை உயர் ஐயா தயவு செய்து தயவு கூர்ந்து அதோட வார்த்தைகளை பாருங்க அப்படி விட்டு பார்த்தேன் அந்த செந்தில்ங்கிறவன் சொல்லிருக்கிறான் தயவு குருந்தி நான் பேசிய வார்த்தைகள் எல்லாம் தப்பு தான் என்னை மன்னிச்சிடுங்க இனிமேல் பொது விழிகள் நான் மேடை போடவே மாட்டேன் நான் பேசவே மாட்டேன் சொல்லி காலையிலே விழுந்துட்டான் புரியல உங்களுக்கு அப்போ பேனா பேனா எடுக்கணும் அதனால அவசரப்பட்டு யாருமே நான் சொல்லக்கூடிய ஒன்னே ஒன்னுதான் அருவகத்தை எடுத்து எந்த இந்த சாதியை காப்பாற்ற முடியாது அதிகாரியான தான் காப்பாற்ற முடியுங்கிறது என்னோட தீர்க்கமான ஒரு நம்பிக்கை